27 வருஷம் கழித்து டெல்லியில் தாமரை மலர்ந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நடந்த டெல்லியில் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா 27 வருஷங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா டெல்லியை பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்குது, என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பாஜக இப்போ தான் எல்லா இடத்தையும் பார்த்தா கைப்பற்றிட்டு வராங்க. ஆனால் இப்போ புது டெல்லியும் கைப்பற்றிட்டாங்க. இவ்வளவு நாளாக டெல்லியை ஆண்டு இருந்த முன்னாள் அமைச்சர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க,
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு?
அது எல்லாத்தையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம், மறக்காமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட 27 வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா பாஜக டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு தெரியல.
அவனை நான் வேற லெவல்ல வச்சு செய்வேன்.
விக்ரம் படத்தில் நம்ம ரோலக்ஸ் சார் என்ன ஒரு டைலாக் சொல்லுவாரோ, 27 வருஷம் கழித்து இந்த இடம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு அந்த ஒரு டைலாக் சொல்லுவாரோ, அந்த மாதிரி தான் நம்மளுடைய பிரதமரான மோடி அவர்கள் இப்படி சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 27 வருஷங்கள் கழித்து பாஜகவுக்கு கிடைக்கவே முடியாத இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ அது எதனால் கிடைச்சிருக்கும், இதுக்கு முன்னாள் அமைச்சர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ இந்த டெல்லி ஆண்டு இருந்த முன்னாள் அமைச்சர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ இது எல்லாத்தையும் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். டெல்லியில் மட்டும் மொத்தம் 70 தொகுதிகளில் நடந்தது பார்த்தீங்கன்னா தேர்தல். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 48 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பாஜக ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எதுவுமே ஜெயிக்கல. ஸோ இவங்க ரெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா பாஜக தான் 48 இடங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. அடப்பாவீங்களா, 27 வருஷமாக இந்த ஒரு இடத்த பிடிக்காதவங்க ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு மக்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ட்விஸ்ட் இருக்குது, 27 வருஷமாக ஆண்டிருந்த அந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கெஜ்ரிவால் அவங்க தோக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இவ்வளவு நாளாக ஆண்டு என்னப்பா பிரயோஜனம்? ஆம் ஆத்மி இந்த ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் முன்னாள் ஆண்டுனாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வெறும் 22 தொகுதிகள் மட்டும்தான் கைப்பற்றிருக்காங்க. ஸோ என்னடா இது, 27 வருஷமாக ஜெயிக்காதவங்க இப்போ வந்து 47 தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. 48 சாரி. இந்த டெல்லியில் ஆட்சி அமைக்க மொத்தம் தேவையான தொகுதிகள் பார்த்தீங்கன்னா இடங்கள் பார்த்தீங்கன்னா 36 இடங்கள் இருந்தாக்கா இவங்க ஆட்சி அமைக்கலாம். ஆனால் பாஜக மட்டும் 48 இடங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி அவங்க பார்த்தீங்கன்னா 22, காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எந்த தொகுதியுமே ஜெயிக்கல. ஸோ அதான் அங்கே பேச வேண்டிய விஷயம். ஸோ பிரதமர் மோடி, அமித்ஷா அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு இன்னும் அங்கே போய் பார்க்கலாம். இங்கே டெல்லியில் ஜெயிச்சதால் அவங்க நம்மளுடைய பிரதமர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நல்ல தரமான வளர்ச்சி நம்ம மக்களுக்கு நம்ம கொடுக்கணும், ஸோ இந்த வாழ்க்கையை தரமாக உயர்த்தணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டெல்லி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்று மாலை பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா பாஜக தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றுகிறார். அதுக்கப்புறம் என்ன, நம்ம இந்திய நாட்டோட உள்நாட்டு அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்க, நாடு முழுவதும் பொதுமக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை அவர்களுக்கு இந்த தேர்தல் ஒரு முன்மாதிரியாக விளங்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது யாருக்கு புரியும்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக ஆண்டு இருந்த அந்த ஒரு முதலமைச்சரை கெஜ்ரிவால் அவங்கள தான் சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, டெல்லியில் புதுசு புதுசாக வளர்ச்சி ஏற்படுத்தலாம், நம்பிக்கையை முன்னேற்றலாம்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, டெல்லியில் இருந்து பொய்யான ஆட்சிலாம் துரத்தி விட்டாச்சு, இதுக்கப்புறம் என்ன, ஸோ ஆணவம் மற்ற அராஜகம் அழிந்து விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, மோடி நம்மளுடைய பிரதமர் மீது நம்பிக்கை வச்சு வாக்களித்த டெல்லி மக்களுக்கு வாழ்த்துக்களை பார்த்தீங்கன்னா அவங்க அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. பிரதமர் மோடியின் தலைமையில் பார்த்தீங்கன்னா கீழ் டெல்லி சிறந்த தலைநகரமாக மாறும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, கெஜ்ரிவால் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க இந்த தோல்விக்கு அப்புறம், முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள் யாருக்கிட்ட பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சாங்கன்னு தெரியுமா? ஸோ பாஜகவோட வேட்பாளர் பர்வேஸ் சாஹிப் சிங்கரி. அப்புறம் என்ன, ஆம் ஆத்மியோட முன்னாள் முக்கிய தலைவரான மணிஷ் சிசோடியா இவங்க பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவிருக்காங்க. ஸோ ரொம்பவும் வருத்தப்படுறதா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் அவர்கள் கெஜ்ரிவால் தோக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன, மதுபான ஊழல் நடந்ததாக. ஸோ கெஜ்ரிவால் மேலே பல கேஸ்கள் வந்துட்டா இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ஒரு கேஸில் இல்லை, ஸோ இந்த ஒரு தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்க தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்னு பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. ஸோ மக்களும் இதை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி காலையிலேருந்து ஸோ 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓட்டு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எண்ணப்பட்டது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே பாஜக தான் முன்னிலை இருந்தாங்க. ஸோ ஆம் ஆத்மி வந்து அங்கே டீசெண்டான ஸ்கோரை வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட வாங்கலைன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாஜக வெற்றி பெற்றாங்க. ஸோ அவங்களோட ஆட்சி பார்த்தீங்கன்னா டெல்லியில் அமைய போகிறது.
இந்த முடிவில்
பார்த்தீங்கன்னா உண்மையான ஐப்பே என்னென்னா, ஸோ 70 தொகுதியில் பார்த்தீங்கன்னா 699 வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா நின்னாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பாஜகவில் நின்னவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஆம் ஆத்மியில் ஒரு இடம் கூட ஜெயிக்கவே காணும். இதுதான் இங்கே பேச்சாக இருக்குது. ஸோ நம்ம தமிழகத்தில் எப்படி எலெக்ஷனுக்கு எப்படி நடந்தோ, ஸோ திமுகவே 42 தொகுதியை கைப்பற்றினாங்க.
எப்படி?
ஸோ அதிமுகவும் தொடலை, பாஜகவும் தொடலை, மற்ற எந்த கட்சிக்குமே வரலை. ஸோ 42 தொகுதியுமே நம்ம திமுக பார்த்தீங்கன்னா அடித்து வின் பண்ணாங்க.
இதே மாதிரி
மாதிரி தான் இங்கேயும் டெல்லியிலையும் நடந்திருக்கு. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா 48 இடங்களை பார்த்தீங்கன்னா கைப்பற்றிருக்காங்க. ஸோ வெற்றிக்கே 36 இடங்கள் தேவை, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ 27 வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவை கைக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் பாஜக வந்து ஸோ ஒரு பவர்ஃபுல்லான கட்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முழுக்க முழுக்க பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க கைப்பற்றி வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்ன நான் இன்னொரு வீடியோ சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்துரு டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கான கன்வர்சேஷனில் சந்திக்கலாம்.